அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். சிந்து பைரவியில் பார்த்தீங்கன்னா சஞ்சய் அடித்தது தான் புருஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படிங்க அவங்க சும்மா இருப்பாங்க? நீ வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. டைவர்ஸும் கொடுத்துட்றாங்க, அதாவது நோட்டீஸ் கொடுத்துட்றாங்க. ஆறுமுகம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாரு. அன்னபூர்ணியும் கத்துறாங்க, ஏன்டா இப்படி அந்த தம்பி நமக்கு எவ்வளோ பண்ணுச்சு, ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை போட்டு அடிக்கிறாங்க. அம்மா இல்லைம்மா, அவன் என்ன என்னென்ன பண்ணான்னு தெரியுமா, அவனை பற்றி உங்களுக்குலாம் தெரியலம்மா. சரிடா, நம்ம மருமகளோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் ஏன்டா அப்படி பண்ண, எதுக்குடா அப்படி பண்ணேன்னு அடிக்கிறாங்க. இப்போ பாரு, நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி நம்ம வீட்டில் எத்தனை கஷ்டங்கள் நடந்துச்சு, எல்லாத்தையும் தூக்கி நிலநாரத்தினாலே ம் ஏன் உன்னையவே எவ்வளோ கேஸ் போட்டு உள்ளர தள்ளினாங்க, அதுக்கு அவ தானடா காப்பாத்துனா. அப்படி இருக்கையில அவ மாதிரி அவ மனசு நோகாம நடந்துக்க தெரியலையே, ஏன்டா இப்படி அவளை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்குமான்னு அழுகுறாங்க. அம்மா நான் விடுங்கம்மா, கவலைப்படாதீங்கம்மா, நம்ம பக்கம் நேர்மை இருக்குமா, நான் அவரை அடிச்சேன்னா இல்லைங்களே, அவன் பண்ண பாட்டுக்கு நான் அப்படி பதிலுக்கு கொடுத்தேம்மா, மற்றபடி நான் வேணுக்குலாம் பண்ணலம்மா அப்படிங்கிறாங்க. போச்சுடா, இப்போ மருமக போயிட்டாடா, இப்போ என்ன பண்ணுன்னு தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வக்கீல் நோட்டீஸ் விட்டுறாங்க. அவங்க அப்பா அம்மா வர்றாங்க. என்ன சம்மந்தியம்மா இப்படி, என்ன தங்கச்சி இப்படி நடக்குது, அண்ணே நான் என்னென்ன பண்ணுவேன், பைரவி வேணான்னு சொல்கிறாளே அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிங்கல ஆறுமுகம் சொல்லிடுறாரு, அதெல்லாம் முடியாது, எனக்கு டைவர்ஸ் வேணான்னு தான் நான் கோர்ட்டில் வந்து சொல்லுவேன், அதெல்லாம் முடியாது அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாங்க. அப்படியே மாப்பிள்ளை நீங்கள் அப்படியே இருங்க, அவள் கிறுக்கு பிள்ளையா நடந்துக்கிட்டு இருக்கா, அவளுக்கு இன்னும் வாழ்க்கையோட தத்துவம் என்னன்னு தெரியலை, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு புரியலை மாப்பிள்ளை, புரியலை. உங்களுக்காவது புரியுதா மாமா? எனக்கு தெரியுது, அந்த சஞ்சய் நல்லவன் இல்லைன்னு எனக்கு தெரியும் மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. அப்பாடா நீங்களாவது ஒருத்தன் என் பக்கம் இருக்கீங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து கோர்ட்டுக்கும் போகிறாங்க, எல்லாரும் கிளம்பி போகிறாங்க, சாட்சி சொல்கிறதுக்கும் கேஸ் வாதாடுறதுக்கும். அடுத்து வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. என்னம்மா பிரச்சனை, எதுக்கு இந்த ஆறுமுகத்தை வேணாங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து பைரவி வந்துட்டு, இங்கே பாருங்க, எனக்கு இது பிடிச்ச கல்யாணமே இல்லைங்க, சிந்து வந்து கல்யாணம் பண்ணாமல் அந்த மேடையை விட்டு அவ போயிட்டா, அதனால தான் ஆறுமுகத்துக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்படி இருக்கையில நான் எப்படிங்க பிடிக்காதவனை எப்படிங்க வாழ முடியும், என் படிப்பு என்ன, என்னோட இது என்ன, ஆ ஆறுமுகத்துக்கு முன் கோவம் முரடே, எல்லாரையும் அடிக்கிற குணம், படிக்கவும் இல்லை, எனக்கு அவனோட வாழ பிடிக்கலைங்க, ஏதோ அவங்க அம்மா நல்லவங்களா இருந்ததுனால இத்தனை நாள் அங்கே இருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா இப்போ ஏன் டைவர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு நீதிபதி கேட்குறாங்க. இல்லை எனக்கு நான் அப்பயே சொல்லியிருந்தேன் உங்கள் அம்மா குணமாகிற வரைக்கும் இருப்பேன்னு, இப்போ அவங்களுக்கு நல்லாயிருச்சு, அதனால தான் எனக்கு அவரோட வாழ இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. பார்த்தா சந்தோஷம் தாங்கலை சஞ்சய்க்கு, ஆஹா நம்ம ஆள் கழட்டி விட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வாய்தாவை இன்னொரு நாள் வைக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இறங்கி வந்துடுறாங்க. இறங்கி வந்ததுக்கப்புறம் ஆறுமுகம் பார்க்குறாரு பைரவியை. ஏன் பைரவி என் மனசை புரிஞ்சிக்கவே மாட்டியா, உன்னை என்னத்துக்கு நான் புரிஞ்சுக்கணும், நான் எவ்வளோ சொன்னேன் சஞ்சய் நல்லவனு, அவன் உயிர் போகிற அளவுக்கு அடிச்சிருக்கிற, உன் மூஞ்சிலே நான் முழிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சஞ்சய் சாரி சஞ்சய், விடு பைரவி, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க வேணாம், நீ போம்மா அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பங்காரன் பார்க்குறேன் நடிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ வா அப்படின்னு பைரவி கூப்பிட்டு போகிறாங்க. சஞ்சய் பக்கத்தில் வர ஆறுமுகம் பக்கத்தில் வந்துட்டு, என்ன ஆறுமுகம் என்ன அடுத்த வாய்தாவில் டைவர்ஸ் கிடைச்சிரும், எப்படி கிடைக்குன்னு பார்க்கலாம்டா, நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாங்க. அடுத்த ஹியரிங் வருதுங்க. வந்து கூண்டில் ஏறுறாங்க. பைரவிட்டு கேட்குறாங்க. ஆறுமுகம் வந்து நான் அதெல்லாம் டைவர்ஸ் கொடுக்க முடியாதுங்க, என் பொண்டாட்டி தாங்க எனக்கு உயிர், எங்கள் அம்மா பார்த்து வச்ச பொண்ணுங்க, நான் எப்படிங்க விடுவேன் அப்படிங்கிறார் ஆறுமுகம். அப்புறமா பைரவி கேட்குறாங்க, நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க பைரவி அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாங்க.
சொல்லுங்க அப்படிங்கிற ஆறுமுகம் பாவமாக பார்க்குறாரு. பைரவி பார்க்க பார்க்க ஆறுமுகத்துக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அவள் கோர்ட்டு வாசல்லேருந்து உள்ளுக்க வந்திருந்தே ஒரு இறக்கமாகவே நம்மளை பார்க்குறாளே, ஒரு மாதிரியாக பார்க்குறாளே, என்ன சொல்ல போறா, கடவுளே அவள் எனக்கு வேணான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லல, என்னம்மா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. டைவர்ஸ் வேணுமா வேணாமா அப்படிங்கல, எனக்கு டைவர்ஸ் வேணாங்க. சஞ்சய்க்கு தூக்கி வாரி போடுது, இடி மின்னல் டடா டடான்னு அப்படியே மண்டைக்கு மேலே வருது. என்னம்மா சொல்றீங்கன்னு அப்படியே நீதிபதியிலேருந்து எல்லாரும் ஆ ஆன்னு பார்க்குறாங்க. போன வாய்தால கூட எனக்கு வேணான்னு சொன்னீங்க. சொன்னேங்க. அதுக்கப்புறம் என் புருஷனோட மனசு, அவரோட நல்ல மனசு, அடுத்தவங்களோட கெட்ட மனசு எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இப்படிப்பட்ட மனுஷன் இந்த உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காதுன்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லியிருக்காரு. அதனால அப்போ புரிஞ்சுக்காம பேசிட்டேங்க. இப்போ நான் என் புருஷனை புரிஞ்சுக்கிட்டேங்க. எனக்கு டைவர்ஸ் வேணாம், என் புருஷன் கூட தான் நான் வாழணும், எனக்கு டைவர்ஸ் வேணாம் அப்படின்னு கத்துறாங்க. சரி சரி ஓகே கூல் கூல் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகத்தை பார்க்குறாங்க. என்னப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வீங்களா? கண்டிப்பாங்க, தெய்வமே வரம் கொடுத்துருச்சு, இனிமே எனக்கு என்ன அப்படிங்கிறாரு. அப்படியே சந்தோஷம் தாங்கலை. எல்லாம் முடிஞ்சிருதுங்க. அந்த டைவர்ஸ் கேஸை ரத்து பண்ணிடுறோம், அதாவது கேஸை ரத்து பண்ணிடுறோன்றாங்க. வெளியில் வராங்க. அப்படியே பைரவி அப்படின்னு கையை பிடிக்கிறாரு. பைரவி கட்டி பிடிச்சிக்கலாமா அப்படிங்கிறாரு. ம் அப்படிங்கிறாங்க. கட்டிக்கிறாங்க. சஞ்சய்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. பைரவி என்ன நீ இப்படி பண்ணிட்ட அப்படிங்கல பார்க்குறாங்க. அட தூ அப்படின்னு துப்பிட்டு ஓங்கி பலான்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. குறும்பி கூத்தாடுது சஞ்சய்க்கு. அன்னபூர்ணி பார்த்துட்டு பைரவி ஏமா அவர் அடிக்கிற அப்படின்னு கேட்க, இதை நான் என்னைக்கோ அடிச்சிருக்கணும் அத்தை, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னன்னு பாக்குறாங்க. என்னன்னு பாக்குறீங்களா, நான் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் சொல்லலை, இவன் முன்னாடி நான் சொல்றதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கத்த நான் வீட்டுக்கு வந்து சொல்றேன் அப்படின்னு கிளம்புறாங்க. சஞ்சய் எப்படி குழம்பி போறான், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, தூ இனிமே நீ நட்பும் இல்லை ஒரு ஃப்ரெண்டும் இல்லை, நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு என் வீட்டு வாச பக்கம் வந்துடாத, உன் நம்பரை பிளாக்ல போடுறேன் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. உன்னோட பழகுனதுக்காக போனேன், நான் விட்டுட்டு போறேன் அப்படின்ட்டு தான் போறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களால தாங்க முடியல. என்னாச்சு என்னாச்சு சொல்லு அப்படிங்கிற மகாவை பாக்குறாங்களா. இப்போ நம்ம சொன்னோம்னா மகா அதை கேட்டுட்டு சஞ்சய்கிட்ட போய் சொல்லிடுவா அப்படிங்கிறக்காண்டி நான் அப்புறம் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. ம் மகா இருக்கிறதுனால சொல்ல மாட்டேங்கிறியா அப்படின்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா போய் காப்பி போட்டு கொண்டாரியா அப்படிங்கிறாங்க. பைரவி காப்பி போட போயிடுறாங்க. என்ன என்ன நடந்துன்னு சொன்னா சொல்லங்காட்டி அடுப்படிக்கு அனுப்பிட்டாலே இந்த அக்கா காரி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மகா இங்கே வாவேன் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல, இல்லை அடுத்த வாரம் என் பிறந்த நாள் வருது இல்லையா? ஆமாம் காயத்ரிக்கு பிறந்த நாள் வருது அப்படிங்கிறாங்க. அதனால எல்லாருக்கும் பத்தாயிரம் பத்தாயிரத்துல புடவை வாங்கணும், இந்தா காசு போய் புடவை வாங்கிட்டு வந்துறியா, உனக்கு இருபதாயிரத்துல கூட எடுத்துக்க. என்னக்கா எனக்கு இருபதாயிரமா? ஆமாம் நீ போய் எடுத்துக்க, போய் எடுத்துட்டு வரியா? ம் கொடுங்கக்கா அப்படிங்கிற காசு ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. ம் சூப்பர்க்கா நான் போயிட்டு வரேன், எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துல புடவை எடுத்துட்டு நமக்கு மட்டும் ஐம்பதாயிரத்துல எடுத்துட்டு மீதி ஒரு லட்ச ரூபாய் அமைக்கிறணும் அப்படின்ட்டு வாடா எசக்கி அப்படின்னு கூட்டு போகுது. இதுகளெல்லாம் என்ன சொல்லி திருத்துறதுங்க மாதிரி பாக்குறாங்க. அடுத்து சிவா, சிந்து, பைரவி, ஆறுமுகம், அன்னபூரணி அவங்க அப்பா எல்லாரும் நிற்கிறாங்க. பைரவி வந்த கையோட சொல்லுமா எப்படிம்மா மனசு மாறின, ஆறுமுகத்துக்கு ஒன்றும் சொல்ல முடியல. பைரவி பைரவின்னு அடுப்படி வரைக்கும் போறாரு.
என்ன ஆறுமுகம்? இல்லை என்ன பைரவி உன் முக தோரணையே மாறிச்சு, பாசமாக பார்க்குற, காதலாக பார்க்குற, என்னால் தாங்க முடியல, சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆமாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துக்கிட்டு இருந்தேன்னா கோர்ட்டுக்கு. சரி கோர்ட்டுக்கு வரையில கொஞ்சம் தள்ளி இருக்குல்ல, அங்கே எனக்கு அப்படியே ஒரு மயக்கமாக வந்துச்சு. சரி ஒரு டீ குடிச்சிட்டு போகணும்னு டீ குடிக்க போனேன். குடிச்சிட்டு இருக்கையில தான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து யாரோ ஒரு அம்மா போல இருக்கு, அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க போல இருக்கு, கூண்டுக்கு ஏற்றணும் கோர்ட்டுக்கு கூட்டி வரணும் கூட்டி வந்திருக்குன்னு சொல்லி இறக்கி விட்டாங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு ஏதோ தலைவலி போல இருக்கு, எனக்கு தலைவலிக்குது, நீங்கள் உள்ளுக்கு கூட்டி போங்க, நான் ஒரு டீ குடிச்சிட்டு வரேன்னு அந்த போலீஸ்காரவங்க இறங்குனாங்களா. இறங்குன கையோட என்னை பார்த்தாங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு அந்த அம்மா அங்கே இருந்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொன்னில்ல? ஆமாம். அப்போ தான் அந்த அம்மா சொன்னாங்க, என்னை பார்த்துட்டு ஏம்மா நீ நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் என்ன எதுக்கு இப்போ என்னை பார்த்து இப்படிலாம் கேட்குறீங்க அப்படிங்கிறதான். என்னை மன்னிச்சிருங்கம்மா, பாவம்மா, உங்கள் புருஷன் ரொம்ப நல்லவர், அவரை போட்டு அடி அடின்னு அன்னைக்கு நான் அடிச்சிட்டேன். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சஞ்சய் தான் அப்படிங்கல. என்ன? ஆமாம், உன் புருஷனை அவருக்கு பிடிக்காத போல இருக்கு, அவனை எவ்வளோ அடிக்கணுமோ அடின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் அங்கே இருந்தவங்க எல்லாத்துட்டையும் லத்தியை கொடுத்து கொடுத்து அடி அடின்னு தோலை உரிக்கிற அளவுக்கு அடிச்சு அடிக்க சொன்னார் தெரியுமா. எனக்கே பாவமாக இருந்துச்சு. ஆனால் இந்த மனுஷன் மறுநாளுக்கு மறுநாள் என் புள்ள ரோட்டில் அடிபட்டு கிடந்த தூக்கி கொண்டு போய் காப்பாற்றிருக்காரு. அந்த அப்போவே என் மனசே ஆறலை, நம்ம போய் எப்பாவது உங்களை பார்க்கணும் சொல்லணும்னு இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டோமா, உன் புருஷன் ரொம்ப நல்ல மனுஷன்மா, அந்த சஞ்சய் கேவலமானவன், என்ன என்ன சொன்னாரு தெரியுமா உன் புருஷனை பார்த்து என்ன சொன்னாரு அப்படின்னு பைரவி கேட்க, ஆ என்னடா என் காதலி நீ கல்யாணம் பண்ணிட்டு நீ நல்லா இருப்ப, அவ என் தேவதை, கண்டிப்பாக உன்னிட்ட இருந்து பிரித்து நான் கட்டிக்கிட்டு சந்தோஷமா உல்லாசமாக வாழுவேன், அவளை அணு அணுவாக ரசிப்பேன் சீச்சி அப்படின்னு சொல்லையிலே பைரவி காதை பொத்துது. நான் சொல்லையிலே உங்களுக்கு இப்படி இருக்கேம்மா, அப்போ உங்கள் புருஷனுக்கு எப்படி இருந்திருக்கும்? நம்ம பொண்டாட்டியை பற்றி இன்னொருத்தன் பேசுனானா அவன் மனுஷனாவோ ஒரு கல்லாக இருந்தாலும் கூட திருப்பி அடிப்பாங்க. அவர் மனசு மனசாட்சி உள்ள மனுஷன்மா, எல்லாத்துக்கும் ரத்தமும் சதையும் உள்ள மனுஷன் தானே, அப்புறம் அவர் கோவம் வருமா வராதா? அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ என் புருஷன் அந்த சஞ்சய் அடிச்ச தப்பே இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு எல்லாம் தெரியும், அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிற வரைக்கும் லீவு போட்டிருக்கிறதுல எல்லாம் தெரியும், அடிச்சதுல தப்பே இல்லைம்மா, உங்க புருஷனை மட்டும் விட்டு பிரிஞ்சிடாதீங்கம்மா அப்படிங்கிறாங்க. உங்க புருஷன் ரொம்ப நல்லவர்மா, இவர் உங்க மேல பக்ர புத்தி வச்சிருக்காருமா அந்த சஞ்சய் அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, நீங்க வந்து இப்போவாது சொன்னீங்களேம்மா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லைங்க, நல்ல மனசு ஆண்டவன் கைவிட மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதோட சொல்லி முடிக்கிறாங்க பைரவி. அடி பாவி, அப்போ அவ சொல்லலைன்னா என்ன நீ நம்பியிருக்க மாட்டில? ஆமா ஆறுமுகம், என்னை மன்னிச்சிரு ஆறுமுகம் அப்படின்னு காலில் விழுகிறாங்க. ஏய் எந்திரி எந்திரி, நீ என்னடா தப்பு பண்ண, நீ என்ன பண்ண முடியும், அப்படி உன் கண்ணை மறைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு ஆறுமுகம் சொல்றாங்க. அன்னபூர்ணி பாக்குறாங்க, ச்சே நான் கூட அவனை நல்லவன் நினைச்சிட்டு உன்னைய திட்டிட்டு என்னடா அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு ஆறுமுகம், அவங்க மட்டும் இப்படி சொல்லலைன்னா என்ன ஆயிருப்பேன், இந்நேரம் நம்ம ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆயிருக்கும்ல. ஆ யாரு சொன்னா, நான் கொடுத்தா தானே உனக்கு டைவர்ஸு, அப்புறம் நான் கொடுக்க மாட்டேன், ஒரு வருஷம் ஒன்றா வாழணும்னு சொல்லுவாங்க, ஒன்றா வாழ்றதுக்குள்ள உன்னை வாந்தி எடுக்க விட்டுற மாட்டேனா என்ன அடப்பாவி ஒன்று அப்படின்னு அடிக்கிறாங்க. மறுபடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே ஓடுறாங்க. ம் வாடா வா அப்படின்னு சொல்லிட்டு வா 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 அடிக்க வரியா வா வா அண்ணன் பத்து மாதத்துல குழந்தை ரெடி ஆகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து அணைச்சிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் இப்படியும் போகலாம், என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.